ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறை தடுக்கச் சென்ற ஆசிரியருக்கு அரிவாள் வெட்டு, போலீசார் விசாரணை. இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்த வீடியோவுக்கு கமெண்ட் செய்ததால் மாணவர்களிடையே மோதல் எனவும் தகவல். திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் தெருவில் ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது பணியில் இருந்த ஆசிரியர் சிவகுமார் அதனை தடுக்க சென்றுள்ளார். தடுக்க வந்த ஆசிரியர் தலைமீது வெட்டிவிட்டு மற்றொரு மாணவரின் கையில் வெட்டிவிட்டு அங்கிருந்து ஓடியுள்ளார். உடனடியாக காயமடைந்த ஆசிரியர் மற்றும் மாணவரை ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவத்தால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள், கல்வித்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த அரசு உதவி பெறும் பள்ளி என்பதால் பள்ளி அமைந்திருக்கும் இடங்களில் அவ்வப்போது அதிகமான பிரச்சனைகள் நடைபெறும் என குற்றச்சாட்டு பரவலாக எழுந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீரங்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஸ்ரீரங்கத்தில் நீண்ட நாட்களாக செயல்பட்ட பள்ளியில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் விசாரணையில் முதற்கட்ட தகவலில் இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்த வீடியோவுக்கு எதிராக மற்றொரு மாணவர் கமெண்ட் செய்ததால் அதற்காக சண்டை நடைபெற்றுள்ளது என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தாக்குதலுக்கு உள்ளான தற்காலிக ஆசிரியர் சிவகுமார் கூறுகையில், முப்பது வருடமாக இந்த பள்ளியில் பணியாற்றி வருகிறேன் எனவும், வழக்கம் போல பள்ளியின் எட்டாவது நேர வகுப்பில் பாடம் எடுத்து கொண்டிருந்தவர். பள்ளியில் அறிவியல் வகுப்பு மாணவர்களுக்கும் ஆர்ட்ஸ் குரூப் மாணவர்களுக்கும் அவ்வப்போது ஏதாவது தகராறு நடந்து கொண்டிருக்கும். தற்போது இதுபோன்ற தகராறு கடந்த பதினைந்து நாட்களாக இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாலை நேர வகுப்பின் போது மாஸ்க் அணிந்து கொண்டு பள்ளி உடை அணியாமல் மாற்று உடையில் உள்ளே வந்த மாணவன் ஒருவன் வகுப்பறையில் நுழைந்து மற்றொரு மாணவனை அடிக்க முயன்றான். அவனை தடுத்ததால் அரிவாளால் வெட்ட முயன்றான். தடுக்க வந்த ஆசிரியரை வெட்டிவிட்டு அந்த மாணவனின் கையிலும் வெட்டிவிட்டு சென்று விட்டான். இந்த பள்ளியில் இதுவரை இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதே இல்லை எனவும், வெளியில் மாணவர்களுக்குள் தகராறு அவ்வப்போது நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார்.